வசிஷ்டர்ன்ற ஒரு குருவை தான் அடைஞ்சு அவரிடத்துல குருகுல வாசத்தை நடத்தி ஆச்சாரிய வாக்கிய பரிபாலனங்கள்லாம் பண்ணி ஒரு மனுஷன் குருவனிடத்துல எப்படி இருக்கணும்னு அந்த தர்மத்தை ராமன் காமிச்சிருக்கார் பாலகாண்டத்துல. அதே மாதிரி விஸ்வாமித்திரரிடத்துல தசரதர் ஒப்படைக்கிற பொழுது நல் தந்தை நீ தனி தாயும் நீ இவர்க்கு எந்த தந்தன் எந்த செய்துங்க என்றால், இனிமே விஸ்வாமித்திரர் தான் உங்களுக்கு தாயார் தகப்பனார் ஆச்சாரியன் எல்லாம் சொல்லிட்டார் தசரதர் ராமன் கிட்ட. அதனால ராமன் விஸ்வாமித்திரர் ஆச்சாரியனா ஏத்துட்டார். சரயு நதி தீரத்துல விஸ்வாமித்திரர் குழந்தைகளை பார்த்து நீங்க படுத்துக்கோங்கன்னு சொல்றார். அப்ப ராமன் ஒரு உயர்ந்த தர்மத்தை சொல்றார். சாதாரணமா ஆச்சாரியன் தூங்கினதுக்கு அப்புறம்தான் சிஷ்யன் தூங்கணும். கார்த்தால ஆச்சாரியன் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி சிஷ்யன் எழுந்துக்கணும். அதனால நீங்க சயனிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நாங்க சயனிச்சுக்கிறோம்னு விஸ்வாமித்திரரிடத்துல தர்மத்தை பேசி விஸ்வாமித்திரரை படுத்துக்க சொல்லி அதுக்கப்புறம் ராமன் அப்புறம் லக்ஷ்மணன்னு அப்படி காலடியில படுத்துக்கிறா. அப்ப ராமன் ராத்திரி தர்மத்தை பேசினாரே, கார்த்தால இந்த விஸ்வாமித்திரர் தானே கௌசல்யா சுப்ரஜா ராமான்னு சுப்பிரபாதம் பாடி எழுப்பினார்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ராமன் எழுந்துட்டு இருந்திருப்பார், சூரியோதயமாச்சே அவரே எழுந்துட்டு இருந்திருப்பார் தானா. ஆனா இந்த விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார், ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. தூங்குற மாதிரி பாவனை பண்ணிட்டு எழுந்துட்டார் ராமன் தூங்கின அப்புறம். ஏன்னா நாம இன்னைக்கு தூங்கிட்டோம்னா வாழ்நாள்ல ராமனுடைய தூங்குற அழக ரசிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்காம போயிடுமே. ராமன் ஒத்தந்தான் தூங்குற போது கூட அழகு படைத்தவன். நாமளே யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை விதமா போட்டோ எடுத்துக்கிறோம், உட்கார்ந்து இருக்கா மாதிரி, நின்னுட்டு இருக்கா மாதிரி, ஊஞ்சல் ஆடுற மாதிரி. ஆனா யாராவது ஒருத்தர் தைரியமா தூங்குற மாதிரி போட்டோ எடுத்துக்கிறோமோ? கிடையவே கிடையாது. ஏன்னா நாம தூங்குறத நினைச்சு பார்த்தா நமக்கே 10 நாள் தூக்கம் வராது. ஆனா ராமன் ஒருத்தன் தான் தூங்கறச்சே கூட அழகு படைத்தவன். அங்க தூங்குற அழகை ரசிக்கணுமேங்கிறதுக்காக இவர் தூங்காம ராத்திரியை முழுக்க பிரதட்சிணம் பண்ணிட்டு சூரிய உதயம் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சமயம் இருக்கு, ராமன் எழுந்துருவார். இருந்தாலும் இவருக்கு என்னன்னா அந்த சுப்பிரபாத பாடுற பாக்கியம் நமக்கு இல்லாம போயிட போறதேன்னு அவசரமா கௌசல்யா சுப்ரஜாராமான்னு பாடிட்டார் விஸ்வாமித்ரர். அப்படி ராமன் அந்த ஆச்சாரியன் சொன்னாருங்கிறதுக்காக பெண்ணல்ல இவள் ராமா பேயின்னு தாடகையை பார்த்து சொன்னதுனால ஆச்சாரியனுடைய வார்த்தைக்காக தாடகையை வதம் பண்றார். ஆச்சாரியன் சொன்னார்னு சிவதனுச முறிக்கிறார். இங்கேருந்து நாம மிதிலைக்கு போனோம்னு சொல்றார் விஸ்வாமித்திரர். ராமனோ லக்ஷ்மணனோ ஒரு வார்த்தை கேட்கல, ராமன் ஒரு வார்த்தை கேட்கல. எங்க அப்பா யாக சம்ரக்ஷணத்துக்காக தானே அனுப்பினார், யாக சம்ரக்ஷணம் தான் முடிஞ்சு போயிடுத்தே, எங்களை அயோத்திக்கு அழிச்சுன்னு போயிடுங்கோன்னு சொல்லல. மிதிலைக்கு போனோன்னாரா சரின்னு கிளம்பினார். கங்கை கரையில கங்கையினுடைய சரித்திரத்தை சொல்லுங்கோன்னு கேட்கிறார் விஸ்வாமித்திரரை பார்த்து. என்ன தர்மம் ராமனுக்கு தெரியாதா கங்கையினுடைய சரித்திரம் என்னன்னு? என்ன தர்மத்தை நமக்கு காண்பிச்சார்னா, நமக்கு எவ்வளவுதான் விஷயம் தெரிஞ்சாலும் நாம ஒரு மகான்களை சந்திச்சா அப்ப என்ன பண்ணணும்? அவ கிட்ட இன்னும் பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த தர்மத்தை ராமன் காமிச்சார் அந்த இடத்துல. அதே மாதிரி சிவதனுச முறிக்க சொன்னார், சிவதனுச முறிச்சார். அங்க இன்னொரு தர்மத்தையும் காண்பிச்சார். ஜனக மகாராஜா சீதை கையில மாலையை கொடுத்து ராமன் கழுத்துல போட சொல்றார். ராமன் மறுத்துட்டார். உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த வில்ல வளைக்கல, ஆச்சாரியனுடைய வார்த்தையை கேட்கறதுக்காக வளைச்சேன். என்ன தர்மம்னா, என் தாயார் தகப்பனார் வந்து எந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாளோ அந்த பொண்ணைத்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தர்மத்தை பேசினார் அந்த இடத்துல ராமன். இப்படி பார்த்துட்டே போனா தர்மம்னா அயோத்தியா காண்டத்துல கேட்கவே வேண்டாம். அயோத்தியா காண்டம்ங்கிறது ஸ்ரீமத் ராமாயணத்துல தர்ம காண்டம்னு சொல்லுவா. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு தர்மத்தை நிலைநாட்டியிருக்கா அயோத்தியா காண்டத்துல. அதாவது ராமன் பித்ருவாக்கிய பரிபாலனம் மாத்ருவாக்கிய பரிபாலனம்னு எல்லாத்தையும் திறந்து ஆரண்யத்தை நோக்கி ராமன் கிளம்புறார். அதே மாதிரி பரதன் ராமன் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன், அண்ணா இல்லாம தம்பி ராஜ்யத்தை ஆடுறது தர்மம் இல்லைன்னு அவன் போய் பாதுகையை வாங்கிட்டு வந்து பாதுகைக்கு கீழே திங்கிறனா இருந்துட்டு பரத இதி ராஜ்யசிய பரணாத்துன்னு ராஜ்யத்தை நடத்துறான். அந்த லக்ஷ்மணனை கூட்டு உபதேசம் பண்ணி அனுப்புறான். அப்பா காட்ட அயோத்தியா நினைச்சுக்கோ, அயோத்தியா மடவி வித்தி ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியா மடவி வித்தி கச்சதாத யதா சுகம். ராமனை தகப்பனாரா நினைச்சுக்கோ, சீதைய தாயாரா நினைச்சுக்கோ, காட்ட அயோத்தியா நினைச்சுக்கோ, உனக்கு ஆரண்ய வாசம்ங்கிறது சுகமாக இருக்கும்னு சொல்லி அனுப்புறா இங்கேந்து சுமித்ரா. அப்படி ஒரு தாயாரை பார்க்க முடியுமா? ராமனுக்கு ஏதான ஆபத்து வந்துருத்துனா ராமனுக்கு ஆபத்து வந்துருத்துன்னு சொல்லிட்டு திரும்பி வராத, நீ உன் பிராணனை விட்டுடுன்னு ஒரு தாயார் சொல்லி அனுப்புறான்னா அந்த தாயார் எப்படிப்பட்ட உயர்ந்த தர்மம் தெரிஞ்ச தாயாரா இருக்கணும். அப்படி ஒருத்தர் ஒருத்தர் கௌசலை ராமனுக்கு மங்களாசாசனம் முதல்ல கவலைப்பட்டாலும் ராமன் நிச்சயமா நான் கிளம்ப போனேன்னு சொன்னப்புறம் மங்களாசாசனம் பண்ணி ராமனுக்கு ஒரு தாயார் எப்படியெல்லாம் ஒரு நல்லதை ஏற்படணும்னு விரும்புவாளோ அந்த அளவுக்கு ஒரு ரட்சையை கட்டி ராமனை கிளப்பி அனுப்புறா. பெரிய ஜனக மகாராஜாவினுடைய புத்திரியாக இருந்தாலும் நான் ஏன் ஆரண்யத்துக்கு வந்து கஷ்டப்படணும்னு சீதை சொல்லல. உங்களுக்கு முன்னாடி கல்லையும் முள்ளையும் விளக்கிண்டு நான் காட்டுல போவேனே தவிர உங்களை பிரிஞ்சு நான் நாட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ராமனுக்கு முன்னாடி காட்டுக்கு கிளம்புறாளே சீதையினுடைய பதிவிரதா தர்மம் அயோத்தியா காண்டத்துல தெரிகிறது. ஆக அயோத்தியா காண்டமே தர்ம காண்டம். அதுல ராமன் ரொம்ப அழகா தான் மாத்ருவாக்கிய பரிபாலனம் பித்ருவாக்கிய பரிபாலனம்னு சொந்த தாயார் கூட இல்ல, சிறிய தாயார் தான். சிறிய தாயாருடைய வார்த்தையை கேட்டுண்டு ஆழ்வார் சொன்னார், சிற்றவைதன் சொற்கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ சிற்றவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு மகான்கள்லாம் வாழ்த்தக்கூடிய அளவுக்கு அவர் கிளம்பினார்னா ராமனுடைய தர்மம் எப்படிப்பட்ட உயர்ந்த தர்மமாக இருக்கணும். ராமோ விக்கிரகவான் தர்மகான்னு சொன்னாலே ராமன் பல தர்மங்களை தான் கடைபிடிச்சார். அதுல முக்கியமான தர்மம் ராமனுக்கு என்னன்னா அந்த சரணாகதி பண்ணினவாளை ரட்சிக்கிறதுங்கிறது ராமனுடைய உயர்ந்த தர்மம்.